இந்த 2 பரிகாரம் மட்டும் செய்தால் சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொந்த வீடு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் சொந்த வீட்டுக்கு உங்களுக்கு சொந்தமாகும். சொந்த வீடு அமைய பரிகாரங்க. எவ்வளவு தான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு வீடு இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறையாகவே இருக்கும். சொந்த வீடு வாங்க முடியவில்லையே அப்படிங்கிறது பலரோட ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருது. சொந்த வீடு வாங்க வேண்டும், வாங்கிய இடத்துல விரைவில் வீடு கட்ட வேண்டும். ஏற்கனவே துவங்கி பணப்பற்றாக்குறையினால் கட்டிய வீட்டின் பணிகளை முடிக்க முடியாதமல் கவலையில் இருக்கிறவங்க ஏராளம் பேர். இப்படிப்பட்டவங்க வீட்டிலேயே எளிமையான 2 பரிகாரத்தை தொடர்ந்து செய்தாலே போதுங்க. சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருக்கிறவங்க ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். மகாலட்சுமியின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் நினைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலைகளில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த விளக்கு பரிகாரம் எப்படி செய்யணும்னா, அக்னி திசை அப்படிங்கிறது மண்ணுக்குரிய திசை. இந்த மண்ணுக்குரிய திசையில் அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இது. 3 அடி மண் கேட்டு 3 உலகையும் அளந்தவர் வாமனன். அதனால் அவரை நினைத்து பால் பாயாசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும். மற்றொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு இல்லைன்னா கஜலட்சுமி விளக்கு, வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கணும். அந்த விளக்கை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்களை வைக்கணும். அதுக்கப்புறம் 5 ரூபாய் நாணயத்தை விளக்குக்குள்ளே போட்டு நெய் இல்லைன்னா எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் அந்த மாதிரி ஊற்றலாம். ஊற்றி ஒரு சிறிய தட்டில் மத்தியில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதன் மீது 5 ரூபாய் நாணயத்தை வச்சு ஏற்கனவே நாம் தயார் செய்த விளக்கை வைக்க இது மீது வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும். தினமும் காலையில் 6 முதல் 7 மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீங்க. 5 ரூபாய் என்பது குபேரனுக்குரியதாகும். இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கு அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும். காலை 6லேருந்து 7 மணி வரையிலான நேரம் ஞாயிறு, சூரியன், திங்கள், சந்திரன், செவ்வாய், புதன், புதன், வியாழன், குரு, வெள்ளி, சுக்கிரன், சனி அப்படிங்கிற நவகிரகங்களில் பாவக்கிரகங்களான ராகு, கேது தவிர்த்து மற்ற 7 கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரங்களில் இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதால் நவகிரகங்களின் அருள் கிடைத்து பூமி யோகம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.